அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம், மாந்திரிகம், தாந்திரிகம், மந்திரதந்திர சாஸ்திரங்களில் உலகத்தில் தேடி தேடி அலைஞ்சி அனைவருக்கும் பயன்படும் அப்படிங்கிற வகையில் குறைந்த தேசிய புத்தகத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா என்னுடைய புத்தகத்தோட லிஸ்ட் எல்லாருக்கும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான புத்தகமாக கோவிந்த நாயர் நம்பூதிரி அருளிய 50 தாந்திரிக சூட்சமங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை கொடுக்குற ரொம்ப பெருமை அடைகிறேன். இந்த புத்தகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் நம்மை வசியம் செய்யாமல் காத்திடும் பூசணிக்காய் பிரயோக முறை, கடன் தொல்லை ஒழிய மருதாணி பிரயோக முறை, கடன் அடைபட நம் முன்னோர்கள் கடைபிடித்த குளியல் முறை, தீர்க்க முடியாத வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகளுக்கு பூட்டு பிரயோக முறை, நெருக்கடியில் இருந்து மீள பூவரசமில்லை பிரயோக முறை, எதிரி தொல்லை ஒழிய முருகர் வழிபாட்டு பிரயோக முறை, கொடுத்த பணம் திரும்ப பெற புளியங்கொட்டை பிரயோக முறை, பண வரவு தினமும் வந்து கொண்டே இருக்க நம் முன்னோர்கள் கடைபிடித்த நல்லெண்ணெய் பிரயோக முறை, கந்துவட்டி தொல்லை நீங்க பைரவ பகவான் பல வழிபாட்டு பிரயோக முறை, தடைகள் நீங்க காவி உடை பிரயோக முறை, திருமண தடைகள் நீங்க குலதெய்வ கோயில் சூட்சம முறைகள், இது போன்ற ஏகப்பட்ட சூட்சம முறைகள் 50க்கும் மேற்பட்ட பரிகாரங்கள் இருக்குதுங்க. ஒன்று ஒன்று வந்து அருமையாக இருக்கும். சரிங்களா? என்ன லிஸ்ட்டு வந்து நீண்டுக்கிட்டே போகிறதுனால நான் எல்லாமே சொல்ல முடியலை, என்னென்ன பிரயோகங்கள் இருக்குதுன்னு சொல்ல முடியலை. ஆனால் 50 தாந்திரிக வித்தைகள் இருக்குது. ரொம்பவே ஒரு அரிய விஷயம், எந்த புத்தகத்துலையும் இருக்காது, யாரும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. எனக்கு வந்து ஐயா வந்து ஒரு பழக்கம் கிடைச்சனால ஐயா போதிச்ச விஷயங்களை ஐயாவோட அனுமதி பெற்று எல்லாத்துக்குமே கொடுக்க ரொம்ப சந்தோஷப்படுறேன். விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி இணைஞ்சுக்கோங்க. இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் எப்போது வேணாலும் தொடர்பு கொண்டு என்கிட்ட அந்த புத்தகத்தை